ஸ்கூலில் நான் வந்து ஒன் டே ஹெச்எம்மாக இருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது குறை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். நான் ஹெச்எம் மேம் கிட்ட சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
இதே மாதிரி நீங்களும் எல்லாரும் அது எல்லா இடத்துக்கும் வரணும்னு சொல்லு.
இதே மாதிரி நீங்களும் எல்லா இடத்துக்கும் வரணும், படிச்சுட்டு அடுத்து கண்டிப்பாக எல்லாருமே காலேஜ் போய் சேருங்க. நிறைய பேர் போக மாட்டீங்க. எனக்கு எல்லாருமே காலேஜ் போய் படிக்கணும், நல்ல ஒரு போஸ்டிங்க்கு வரணும். பள்ளியில் 11th bio English மீடியமில் படிக்கிறேன். என் பேர் எம் மெய்வர்ஷிதா. நான் இந்த ஸ்கூலில் தான் 6த்துலேருந்து படிக்கிறேன். நான் எப்போவுமே எல்லா காம்படிஷன்லேயும் சேர்ந்துப்பேன். எப்போ பாரு அடிக்கடி ஓடி ஓடி வந்து ஹெச்எம் கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பேன். அதனாலே ஹெச்எம்க்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என்ன ரீசன்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் என்னை இன்னைக்கு ஒரு நாள் ஹெச்எம் ஆக்கியிருக்காங்க. எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தாட்டி இது மாதிரி வந்து பேசும்போது எங்கள் ஹெச்எம் கிட்ட சொன்னேன், மேம் எனக்கு ஜட்ஜ் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக நான் ஜட்ஜ் ஆகி உங்களை மாதிரி ஒரு போஸ்டிங்கில் உட்காருவேன் அப்படின்னு நான் சொன்னப்போ மேம் வந்து அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு வந்து பெண்ணெல்லாம் கொடுத்தாங்க. அதை ஊக்குவிக்கிறதுக்காக கூட என்னை இப்போ வந்து ஒன் டே ஹெச்எம்மாக ஆக்கியிருப்பாங்க. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் மேமை வந்து நான் பெருமைப்படுத்துறதுக்காகவே கண்டிப்பாக நான் வந்து நல்ல ஒரு போஸ்டிங்க்கு போய் உட்காந்து என்னோட ஹெச்எம் தமிழரசி மேம் கிட்ட தான் நான் படித்தேன்னு கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஸ்கூலில் உள்ளே போய் இப்போ பிள்ளைகள்ட்ட எல்லாம் பேசுனது எப்படி இருந்துச்சு? எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு?
இது வரைக்கும் நான் அப்படி எல்லார் கூடயும் வந்து கம்யூனிகேட் பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் போய் என்னோட ஸ்கூலில் மெம்பர்ஸ் கிட்ட வந்து பேசியிருக்கேன். அவங்களோட குறையெல்லாம் என்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன். சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நான் ஹெச்எம் கிட்ட சொல்லி என்னால் இன்னைக்கு என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சு இந்த ஸ்கூலை வந்து பெருமைப்படுத்துவேன்.
உங்கள் பேர்?
என் பேர் மெய்வர்ஷிதா.